Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து 5 kg பேக்கில் என்னென்ன கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குன்றது நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாங்க. நம்மளோட சேனலை வந்து இதுவரையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸ் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாங்க. வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து 5 kg பேக்கில் என்னென்ன இருக்குன்றது பார்க்கலாம். 8 இன்ச் பாட் வந்து நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தாங்க. நிறைய வந்து பிளான்ட்ஸ் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் பாதி பிளான்ட்ஸ் இருக்குது. என்னென்ன கலெக்ஷன் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குன்றது நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. அது மாதிரி வந்து 14 இன்ச் பாட்லேயே வந்து பிளான்ட் வந்து என்னென்ன பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து ஒரு 30லேருந்து 35 பாட் வந்து 14 இன்ச் பாட் எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இப்போதைக்கு வந்து என்னென்ன கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குன்றது நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து நாளைக்கு வந்து கொடுக்கலாங்க. அந்த வீடியோவில் பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸ் கண்டிப்பாக பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எந்த அளவுக்கு ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் மீடியம் சைஸ் ஹைட்டெலாம் இருக்குது. பிளான்ட்ஸ் வேணும்னா கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து 5 kgலேருந்து என்னென்ன கலர் வந்து இருக்குன்றதை பார்க்கலாம். இதோட பேர் வந்து மானசா. எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் வந்து இது வந்து கேட்டு இருந்தாங்க. இப்போதைக்கு வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட கேட்லாகில் வந்து மினிமம் ஒரு 99% எல்லா பிளான்ட்ஸ் வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்ன கொரியர் சர்வீஸுன்றது நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எல்லாரோட பார்சல் வந்து கண்டிப்பாக மண்டே வந்து டிஸ்பேச் ஆக போகுது. எல்லா பார்சலும் வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து எல்லாருக்கும் வந்து ஃபோட்டோ ட்ராக்கிங் ஐடி கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்து வந்து ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். இனிமேலுக்கு வந்து பார்சல் வந்து அனுப்பும் போது வந்து எல்லாருக்குமே வந்து 3 டேஸ்க்குள்ளே வந்து பிளான்ஸ் எல்லாமே டிஸ்பேச் பண்ணப்படும். அந்த அளவுக்கு வந்து டைம் வந்து சீக்கிரமாக வந்து குயிக்காக வந்து அனுப்புகிற அளவுக்கு வந்து ஸ்டெப் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக வந்து இனிமேலுக்கு வந்து அனுப்புறது எல்லாமே குயிக்காக அனுப்புகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸ் கண்டிப்பாக வாங்கி வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்றது வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தாலும் சரி, இல்லைனா what's app catalog இருக்குது. நீங்கள் கேட்லாக் வந்து செக் பண்ணி பார்த்தாலும் சரி, உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸ் கேட்லாக்கில் வந்து இருக்கும். பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு நீடாக இருக்குது, ஒரு பிளான்ஸ் வந்து முக்கியமாக தேவைப்படுது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னீங்கன்னா அந்த பிளான்ஸ் ஃபோட்டோ இல்லைனா பேர் வந்து சொன்னீங்கன்னா நாங்கள் இருக்கா இல்லையான்னு அப்டேட் கொடுத்துருவோம். மென்ஷன் வந்து என்ன கொரியர் சர்வீஸுன்றதை மென்ஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்குங்க. இந்த ப்ரொசீஜர் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக வந்து இது பண்ணிக்கலாம், ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நீங்கள் வந்து ஒரு ஈஸியான மெத்தட் வந்து கொண்டு வந்தீங்கன்னா மட்டும் போதும். ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இருந்தால் போதுங்க. மற்றபடி எல்லாமே எதுவும் தேவையில்லை. எல்லா விதமான கலெக்ஷன் நிறைய பேர் வந்து இன்ஃபெரட்டிஃபரெல்லாம் கேட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. கல்கட்டா 300 அவைலபிளாக இருக்குது. கேலக்ஸி க்ளோ அவைலபிளாக இருக்குது. நிறைய கலெக்ஷன் இப்போதைக்கு வந்து வந்திருக்குங்க. ரேரான கலெக்ஷன் எல்லாமே வந்திருக்குங்க. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒயிட் டைகர் மட்டும் வந்து 8 இன்ச்சு பாட்லேருந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. மற்றபடி எல்லாமே வந்து கலெக்ஷன் எல்லா கலெக்ஷனும் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க.
வேணுன்றவங்க கண்டிப்பாக கேட்லாக்கை விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வேணுன்ற பிளான்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு செடி வந்து எடுத்து வச்சு காட்டுறாங்கன்னா எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக இருக்குன்றதுக்கோசரமே வந்து செடி வந்து எடுத்து வச்சு வந்து காட்டுறாங்க. அப்போ தான் வந்து நிறைய கஸ்டமருக்கு வந்து ஃபோட்டோ அனுப்ப முடியல. அதனால் வந்து செடி வந்து எடுத்து வச்சு காட்டுறதுனால வந்து அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. ஒரு கஸ்டமருக்கு அனுப்புறேன்னா ஒரு செடி காட்டுறது இன்னொரு செடி வந்து எடுத்து வைக்கிற மாதிரிலாம் இல்லை. எல்லாருக்கும் வந்து ஒரே மாதிரி நல்லா குவாலிட்டியாக புஷ்ஷாக இருக்கிற செடி தான் எடுத்து கொடுக்குறேங்க. அது மாதிரி வந்து கொடுக்கும்போது தான் நெக்ஸ்ட்டு கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வருவாங்க. அதுக்கோசரம் தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்து பாடுபட்டு இருக்கோம். பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே வந்து ஒயிட் வந்து க்ரீப்பர் பலூன் க்ரீப்பர் ரோஸுங்க. இது நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பலூன் மாதிரியே தான். பலூனில் நிறைய வெரைட்டி வந்துருக்கு. பலூனில் இது க்ரீப்பர் ரோஸு கொடி மாதிரி ஏற்றி விட்டுக்கலாம். நம்ம எங்கே வேணால் வந்து இது பண்ணிக்கலாம். அது மாதிரி ஒரு ரோஸ் வந்துருக்குங்க. பார்க்கும்போது பலூன் ஷேப்பில் தான் இருக்குது. ரெட் கலரில் இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து காப்பர் ஆஸ்டின் இதுக்கு முன்னாடி வந்து காட்டியிருக்கேன். ஃப்ளவர் வந்து எந்த அளவுக்கு இருக்கிறதுக்கோசரம் வந்து காட்டியிருக்கேன். இது மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா குவாலிட்டியாக புஷ்ஷாகவே இருக்குங்க. பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஸ்வீட் ஹவலாஞ்சின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டு நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். இது வந்து 14 இன்ச் பாட்டில் ஒரு பிளான்ட் மட்டும் தான் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு பலூன் மினியேச்சர் பலூனில் ஒரு கொடி ரோஸ் மாதிரிங்க இதெல்லாம் போகும். நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. ஃப்ளவர் வந்து கொத்து கொத்தாக கொடுத்துட்டு இருக்கும். இந்த செடி நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்போட கேட்லாக்லேயும் இந்த இது ஃபோட்டோ இருக்குது. நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்க்குறது வந்து மோகனா எல்லோன்னு சொல்லுவாங்க. டார்க் மோகனா எல்லோ. மோகனா வெரைட்டிலையும் எல்லோ வெரைட்டிலையும் நிறைய வெரைட்டி வந்து வந்திருக்குங்க. அது நம்ம ஒன் பை ஒன்னாக எல்லோவில் வந்து ஒரு வெரைட்டி வந்து பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்குறது ஆபர்கா டாப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பிளாக் டைகர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து 8 இன்ச்சு பாட்லேயும் ப்ளஸ் வந்து 5 kg பேக்லேயும் இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். என்னென்ன கலெக்ஷன், நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். வீடியோ வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கலெக்ஷன் என்னென்ன கலெக்ஷன் எவ்வளோ இருக்குன்றதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாமே வந்து ஒரு ஆரஞ்சு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. இப்போதைக்கு ஸ்டாக் நம்மக்கிட்ட வந்து 1 or 2 plant மட்டும்தான் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். குவாலிட்டியும் வந்து ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. அதெல்லாம் பார்த்து தான் வந்து ஒரு கஸ்டமருக்கோசரம் எடுத்து வச்சு வந்து காட்டுறாங்க. ஒரு பிளான்ட்ஸ் வந்து ஃப்ளவரோடு காட்டும் போது நிறைய பேருக்கு வந்து இந்த ஃப்ளவர் ரோஸ் எல்லாம் இருக்கான்றதை வந்து தெரிஞ்சுக்கும். இது வந்து பிங்க்கும் ஒயிட்டும் ஷேடும் சேர்ந்த மாதிரியும் இது வந்து பார்க்கும்போதே ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வந்து இருக்குது. ஃபங்கஸ் அடிச்சிருந்தாலையும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேடும் வந்து சேர்ந்த மாதிரியும் அதுக்கப்புறம் வந்து இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி கலெக்ஷனு இப்போதைக்கு நம்ம நர்சரியில் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. மானஸை பார்த்தங்க, இதுக்கு முன்னாடியும் ஃபஸ்ட்லேயும் பார்த்தங்க, இப்பயும் பார்க்குறோங்க. இது மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வாட்ஸ்அப் புக் பண்ணிக்கலாம்.